அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த அரிய பெரிய கருத்துக்கள் பொருந்திய பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆணையமாய் வருந்தாது உள் இருந்தவர் மாணையம் ஆய மனத்தை ஒருக்கி பின் பானையம் ஆய பரத்தை அறிந்தபின் தானயம் ஆய தன் நாதனன் ஆமே. ஆணையம் மானையம் பானையம் தானயம் என்பதான வார்த்தைகளை ஓசை நயத்திற்காக பயன்படுத்தியிருக்கிறார். அவற்றை விடுத்து வார்த்தைகளை சரியாக கவனித்து பாருங்கள். வருந்தாது உள் இருந்தவர் மனத்தை ஒருக்கி பின் பரத்தை அறிந்த பின் தன்னாதனன் ஆக முடியும் என்று குறிப்பிடுகிறார். வருந்தாது உள்ளிருந்தவர், வருத்தம் என்பது எப்போது ஏற்படுகிறது? விருப்பு வெறுப்புக்கள் காரணமாகவே வருத்தம், அதாவது துன்பம் என்பது ஏற்படுகிறது. இதிலிருந்து தப்புவதற்கு சரியான வழி மனதை ஒருநிலைப்படுத்துவதுதான். மனதை ஒருமுகப்படுத்த பல வழிகள் இருக்கின்றன. எளிய தியானங்களிலே ஈடுபடுவது, மந்திர பாராயணங்களை செய்வது, பஜனைகளை செய்வது, ஒரு குறிப்பிட்ட பொருளை பற்றி சிந்தித்திருப்பது, இது போன்ற காரியங்களால் மனம் ஒருநிலைப்படும். ஆனால் மனம் வயப்படுமா என்றால் இல்லை. மனம் வயப்பட்டால் மட்டுமே பரத்தை அறிய முடியும். மனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு முயற்சியை செய்து, பயிற்சியை செய்து மனதை வயப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அது ஓரளவு கைவல்யப்பட்டான பிறகு மனத்தை அசையாமல் சுழுமுனை மையத்திலே நிறுத்த பழக வேண்டும். இதை கிரியை என்கிற நிலையிலே சொல்லுவார்கள். ஏதாவது ஒரு செயலை செய்து மனதிற்கு வேலையை கொடுத்து அந்த மனதை அமைதியாக இருக்கும்படி செய்து அதன் பிறகு அந்த மனதை கட்டி வைப்பது என்பது போன்ற பக்குவத்தை இது குறிப்பிடுகிறது. ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு காளையை அல்லது ஒரு யானையை நம் வயப்படும்படியாக மெல்ல மெல்ல அதனோடு பழகி அதன் பிறகு அதை சங்கிலியிலே பிணைத்து வைப்பதைப் போல ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மனத்தை அதன் போக்கிலேயே சென்று வயப்படுத்துவதைப் போல பாசாங்கு காட்டி அதன் பிறகு மனதை அடக்கி கட்டி வைத்து விடுவது என்பது ஒரு தந்திரம். இந்த தந்திரத்தை சாதிக்க வேண்டும் என்றால் தன்னாதனாகி பரத்தை அறிய வேண்டும்.
தன்னில் இருக்கக்கூடிய, தன்னிலிருந்து வெளியே சென்று நாசமடைந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்துவது ஒன்றுதான் இதற்கு சரியான வழி என்பதையே இத்திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது. தானே எழுந்த இத்தத்துவ நாயகி வானோர் எழுந்து மதியை விளக்கினள். தேனேர் எழுகின்ற தீபத்து ஒளியுடன் மானே நடைமுறை மன்று அறியீரே. ஜீவசக்தியாகிய வாயுவை தத்துவ நாயகி என்று திருமூலர் வர்ணிக்கிறார். வானோர் எழுந்து மதியை விளக்கினள். மதி என்று இங்கே மறுபடியும் அழகாக சந்திரகலையை பற்றி குறிப்பிடுகிறார். ஜீவசக்தியாகிய வாயுவை வயப்படுத்த வேண்டும் என்றால் மதி, அதாவது சந்திரகலையை நாம் வயப்படுத்த வேண்டும். இப்படி வயப்படுத்தி சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்துவிட்டால் அப்போது தீப ஒளி பிரகாசத்தை சுழுமுனை மையத்திலே காண முடியும். இந்த தீப ஒளி பிரகாசத்திலே மனதை லயப்படுத்த பழக்க வேண்டும். இதுதான் உண்மையான நடைமுறை. இந்த நடைமுறையை அறியாமல் தான் பலரும் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை சரியாக அறிந்து கொண்டு விட்ட ஒருவன் நிச்சயமாக யோக வெற்றியை காண்பான் என்பதே இதன் பொருளாகிறது. அறிவான மாயையும் ஐம்புலக் கூட்டத்து அறிவான மங்கை அருள் அது சேரில் பிரியா அறிவார் உள்ளம் பேணும் நெறியாய சித்த நினைத்து இருந்தாளே. அன்னை பராசக்தி ஒவ்வொரு வினாடியும் நம்மை பேணி பாதுகாத்து வருகிறாள். ஐந்து புலன்கள் வழியாக வெளிப்பட்டு இந்த உலகத்தோடும் நம்மை இணைத்து வைத்திருக்கிறாள். எழுபத்து ஈராயிரம் நாடிகளிலே சஞ்சரித்து நம்முடைய உடலை பேணி பாதுகாத்தும் வருகிறாள். அவள் அறிவான மங்கை. ஆனால் எவர் கண்ணுக்கும் தெரியாத அறிவான மாயையாக இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் அவளை அறிய முடியாதபடியாக ஏமாற்றி வைத்திருக்கின்றன. உண்மையாக சித்தம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிவை, மனதின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய சித்தம் என்கிற அறிவை மனதை வயப்படுத்துவதற்காக பயன்படுத்த பழகிவிட்டால் தூய வாசிநெறி என்பது சித்தியாகும். அது மட்டுமல்ல, நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய பக்குவத்தையும் ஒரு யோகி பெற்றுவிடுவான். இதைத்தான் பிரியா அறிவார் உள்ளம் பேணும் நெறியாய சித்த நினைத்திருந்தாளே என்று சொல்லியதன் காரணம். சித்தத்தை பிரியாது இருக்க வேண்டும், அறிவை பிரியாது இருக்க வேண்டும். அறிவை கொண்டு ஆராய்ந்து நம் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனோடு ஜீவசக்தியாகிய வாயுவை கலக்க வைக்கக்கூடிய காரியத்தை செய்ய வேண்டும். இதை உள்ளத்தை பேணி நடக்கக்கூடியவர் மாத்திரமே சாத்தியப்படுத்தி கொண்டு விட முடியும். மனதை வெறுக்கக்கூடாது, மனதை அழிக்க நினைக்கக்கூடாது, மனதை நாசம் செய்ய நினைக்கக்கூடாது, மனதை வயப்படுத்த நினைக்க வேண்டும். மனம் வயப்பட்டு விட்டால் அது சத்குருவாக மாறி முழுமையான யோக ஞானத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும்.
இரவும் பகலும் இல்லாத இடத்தே குரவம் செய்கின்ற குழவியை நாடி அரவம் செய்யாமல் அருளுடன் தூங்க பருவம் செய்யாததோர் பாலனுமாமே. பருவத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய சேஷ்டைகள் பலவிதமாக இருக்கின்றன. இளமையின் வேகத்திலே பற்பல காரியங்களை மனிதன் நிகழ்த்துகிறான். முதுமை என்பது வந்தபோது அடடா, இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையை வீணாக தொலைத்து விட்டோமே என்ற ஏக்கப் பெருமூச்சு கிளம்புகிறது. உண்மையான ஞானத்தை தேடி பயணிக்கக்கூடியவர்கள் இரவு பகல் அற்ற இடமாக இருக்கக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி பழக வேண்டும். உண்மையான ஆனந்தம் என்பது சுழுமுனை மையத்திலே தான் இருக்கிறது. அருளுடன் அரவமில்லாமல் தூங்கக்கூடிய நிலையை பெற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அருளுடன் தூங்குதல் என்றால் தூங்காமல் தூங்குதல் என்று முன்னோர்கள் சொன்ன வார்த்தையோடு ஒப்பு பார்க்க வேண்டும். தூங்க வேண்டும், ஆனால் தூங்கக்கூடாது. இது யோக நித்திரையை குறிக்கிறது. யோக நித்திரையை பழக வேண்டும். உலக வாழ்க்கையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட மனம் என்னவோ தூக்கத்திலே இருப்பதைப் போல சலனமற்று அசைவற்று சுழுமுனை மையத்திலே நிலைத்திருக்கும்படியாக பழக்க வேண்டும். இதை இளம்பிராயத்தில் இருப்பவர்களால் சுலபமாக சாதித்துக் கொண்டு விட முடியும். ஆனால் முதியவர்களுக்கு உடல் நலம் இடங்கொடாத காரணத்தால் இதை சாத்தியப்படுத்திக் கொள்வது சற்று கடினமான காரியம்தான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பாலனும் ஆகும் பராசக்தி தன்னோடு மேல் அணுகா விந்து நாதங்கள் விட்டிட மூலமதாம் என்னும் முத்திக்கு நேர்பட சாலவுமாய் நின்ற தற்பரத்தாழே. அன்னை பராசக்தி சுயமாக ஆற்றல் பொருந்தியவள். அவள் தற்பரமாக இருக்கிறாள். தானே பரமாக பரதத்துவமாக இருக்கிறாள். இளமை என்பது நிலைத்திருக்க நீடித்திருக்க ஆனந்தம் என்பது குறைவுபடாது இருக்கும். உடலுக்கு முதுமை ஏற்படுகிறது, மனம் இளமையாக இருக்கிறது. மனம் இளமையாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் நாதவிந்துக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலையை மூலம் என்று அழைக்கப்படக்கூடிய சுடுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழக வேண்டும். அப்படி செய்துவிட்டால் அது முத்திக்கு நேரான பாதையை நமக்கு காட்டிக் கொடுக்கும். ஆனால் இவற்றையெல்லாம் சாதிப்பதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை வேண்டும் என்பதை விளங்கி இருக்க வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலர் நமக்கு புரியப்படுத்த முயற்சி செய்கிறார். மேலணுகா விந்து நாதங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது புறத்திலே சென்று நாசமடைந்து விடாதபடியாக நாதவிந்து என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகலை சூரியகலையை சுழுமுனை மையத்திலே மூலமதாம் எனும் முத்திக்கு நேர்பட சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழக வேண்டும். அப்போது நிச்சயமான யோக வெற்றி கிடைக்கும் என்பது பொருளாகிறது. நின்ற பராசக்தி நீள்பரன் தன்னோடு நின்றறி ஞானமும் இச்சையுமாய் நிற்கும். நின்றறியும் கிரியாசக்தி நன்னவே மன்றன அவற்றுள் மறுவிடும் தானே.
கிரியாசக்தி என்பது எது? கிரியை என்பது செயல். செயல் மூலமாக பெறக்கூடிய பயன். யோகசாதன பயிற்சியிலே இருப்பவர்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற படிநிலைகளிலே பயணிக்கிறார்கள். கிரியை என்பது உடலை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள். யோக பயிற்சியிலே உடலை கொண்டு செய்யக்கூடிய காரியம் யாது? முதுகுத்தண்டு கோணாதபடியாக நேராக அமர்ந்திருக்க வேண்டும். பத்மாசனம், சித்தாசனம் முதலாகிய ஏதாவது ஒரு ஆசனத்திலே அமர வேண்டும். தலை, கழுத்து, உடல் நிமிர்ந்து நேராக இருக்க வேண்டும். சின்முத்திரை என்கிற கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் இணைத்து செய்யக்கூடிய முத்திரையை பயன்படுத்த வேண்டும். மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜலேந்திர பந்தம் என்கிற பந்தங்களை செய்ய வேண்டும். இருவழிகளையும் சுழுமுனை மையத்தை நோக்கி இருக்கும்படியாக உட்பக்கமாக திருப்பி நிலைநிறுத்த வேண்டும். அதாவது உடலை கொண்டு செய்யக்கூடிய செயல். இந்த செயலை சரியாக செய்துவிட்டால் சித்தம் என்கிற மனத்தின் கூறு ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக மாறிவிடும். அந்த ஞானத்திலேதான் இச்சை இருக்குமே அல்லாது புற வாழ்க்கையிலே இச்சை என்பது இருக்காது. இதை சரியாக வயப்படுத்தி பழக்க வேண்டும் என்றால் சந்திரகலை சூரியகலையை இணைக்கக்கூடிய காரியத்தை உத்தம சத்குருமார்கள் மூலமாக கற்றறிய வேண்டும். இவை சரியாக நடந்துவிட்டால் ஞானம் என்பது அங்கே மருவி நிற்கும். பராசக்தி என்றழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு நீள்பரன் என்றழைக்கப்படக்கூடிய சிவனோடு இணைந்திருந்தால் ஞானம் என்பது ஏற்படும். உண்மையான இச்சை என்பதை சிவத்தை நோக்கி செலுத்த பழக்க வேண்டும். இது சரியாக நடந்துவிட்டால் யோக சித்தி நிச்சயம் சாத்தியம்தான் என்பதையே இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.